வணக்கம் குழந்தைகளே. இப்போ ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்ல போறேன். கேட்க தயாரா? இது ஒரு பெரிய காட்டுல நடந்த கதை. அங்க ஒரு சிங்கம் வாழ்ந்துச்சு. பேரு முரசு. முரசு பார்க்க சிங்கமா இல்ல, காட்டோட அரசன். அவ கர்ஜனைய கேட்டாலே மரமும் மிருகமும் நடுங்கும். ஆனா இந்த முரசுக்கு ஒரு குட்டி பொறந்துச்சு. பேரு சிறுமுரசு. சின்னஞ்சிறு குட்டி. ஆனா கண்ணு மின்னுது, வால் ஆட்டுது. ஒரு நாள் முரசு தன் குட்டிய பார்த்து சொல்லுச்சு, சிறுமுரசு, நீயும் ஒரு நாள் இந்த காட்டோட ராஜாவாகணும். ஆனா அதுக்கு முதல்ல நிறைய கத்துக்கணும். சிறுமுரசு, அப்பா, நான் எப்படி ராஜாவா முடியும்? நான் இன்னும் சின்னவனேன்னு கேட்டுச்சு. முரசு சிரிச்சு, வா, நான் உனக்கு பயிற்சி கொடுக்கறேன்னு சொல்லி குட்டிய ஆற்றங்கரைக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க ஆறு பளபளன்னு ஓடுது. திடீர்னு ஒரு முதல தலைய தூக்கி ஹ்ர்ன்னு பாத்துச்சு. சிறுமுரசு பயந்து, அப்பா, இது என்னன்னு ஒளிஞ்சுக்குச்சு. முரசு சொல்லுச்சு, பயப்படாதே மகனே, காட்டோட ராஜாவுக்கு பயம் கூடாது. முதல வலிமையானது, ஆனா உன் தைரியமும் தந்திரமும் அதவிட பெருசு. சிறுமுரசு மெதுவா எட்டி பார்த்து, நிஜமாவாப்பான்னு கேட்டுச்சு. நிஜண்டா, இப்ப பாருன்னு முரசு ஒரு கர்ஜனை விட்டுச்சு. முதல பயந்து ஆத்துல டைவ் அடிச்சு ஓடிருச்சு. சிறுமுரசு குதிச்சு, நானும் இப்படி கர்ஜிக்க முடியுமான்னு கேட்டுச்சு. முடியும், ஆனா பொறு, இன்னும் பயிற்சி இருக்குன்னு முரசு சொல்லுச்சு. அடுத்து முரசு சிறுமுரசுக்கு வேட்டையாட கத்து கொடுத்துச்சு. மகனே, மான் வேகமா ஓடும், ஆனா நீ பொறுமையா இருந்து சரியான நேரத்துல தாக்கணும்னு சொல்லி புல்லுக்குள்ள ஒளிஞ்சு நடக்க கத்து கொடுத்துச்சு. சிறுமுரசு முதல்ல தடுமாறி கீழே விழுந்துச்சு. ஐயோ, இது கஷ்டமா இருக்கேன்னு முழிக்கிச்சு. முரசு சிரிச்சு, கவலைப்படாத, ராஜாவாகிறது அவ்வளவு சுலபமில்ல, மறுபடி முயற்சி பண்ணுன்னு ஊக்கப்படுத்துச்சு. சிறு முரசு மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி ஒரு நாள் ஒரு மான துரத்தி பிடிச்சு காட்டுச்சு. அப்பா பாரு, நான் பிடிச்சிட்டேன்னு குதிச்சு ஆடுச்சு. ஒரு நாள் காட்டுல பெரிய புயல் வந்துச்சு. மரங்கள் ஆடுது, மிருகங்கள் பயந்து ஓடுது. சிறு முரசு, அப்பா அப்பா, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிச்சு.
முரசு அமைதியா பார்த்து, மகனே, ஒரு ராஜா பயப்படக்கூடாது. மத்த மிருகங்களுக்கு உதவி பண்ணு, அப்போ அவங்க உன்னை மதிப்பாங்கன்னு சொல்லுச்சு. அப்போ புயல்ல ஒரு சின்ன முயல் சிக்கி கத்துது. சிறு முரசு தயங்காம ஓடி முயல முதுகுல ஏத்தி பத்திரமா ஒரு குகைக்கு கூட்டிட்டு போச்சு. முயல், சிங்கக்குட்டி, நீ என் உயிரை காப்பாத்திட்ட, நன்றின்னு சொல்லுச்சு. சிறு முரசு மனசு நெகிழ்ந்து போச்சு. நாட்கள் ஓடுச்சு. சிறு முரசு வலிமையும் தைரியமும் பெறுச்சு. ஒரு நாள் முரசு தன் குட்டிய பார்த்து, சிறு முரசு, இப்போ நீ காட்டோட ராஜாவா தயாராகிட்ட. உன் இதயத்துல தைரியம், மனசுல இரக்கம் இருந்தா இந்த காடு உன்னை எப்பவும் மதிக்கும்னு பெருமையா சொல்லுச்சு. சிறு முரசு ஒரு பெரிய கர்ஜனை விட்டுச்சு.
காடு முழுக்க அந்த சத்தம் எதிரொலிச்சு.
குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து என்ன கத்துக்கிட்டோம்? ஒரு ராஜாவுக்கு வலிமை மட்டும் போதாது. பொறுமை, தைரியம், மத்தவங்களுக்கு உதவி பண்ற இரக்கம் இருந்தாதான் உண்மையான தலைவனாக முடியும். கதையின் நீதி: உண்மையான தலைவனுக்கு வலிமை, தைரியம், பொறுமை மற்றும் இரக்கம் அவசியம்.